ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கன்னி லக்கணம் கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி என்ற பதிவு தானது. பதிவானது லக்கணத்திலிருந்து எண்ணி வர 9ஆம் ராசியான 9ஆம் பாவமான ரிஷபராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? இந்த ரிஷபராசியில் இன்னும் நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகுபான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாத பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நான் அதாவது எத்தனை கோடி தசாபுத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா இது பார்த்தீங்கன்னா 3 கோடியும் 8 கோடியோட திசை செவ்வாய் திசை, செவ்வாய் திசையில் ராகு புத்தி. ஓகேங்களா? இதோட கால அளவு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் திசையானது 7 ஆண்டு காலம் வரையும் செயல்பாட்டில் இருக்கும். அதில் உங்களுக்கு செவ்வாய் திசை ராகு புத்தியானது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடமும் 18 நாள் வரையும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 9ஆம் ராசியான 9ஆம் பாகமான ரிஷபத்தில் என்ன நட்சசாரம்னு பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன நட்சசாரம் இருக்குதுங்க? கீர்த்திக்கு 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கும். ரோகிணி 1 2 3 4 பாதம் இருக்கும். மிருகசீரிஷம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் மொத்தம் 9 பாதங்கள் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதை கீர்த்திகை சாரத்தில் உங்களுடைய ராகு போகலாம் புத்திநாதன் வந்து பயணித்து என்ன பலன் இப்போ பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு வந்து உச்சமாக இல்லைங்களா? அப்போ 9 சம்மந்தப்பட்டு இந்த இடத்துல 12 சம்மந்தப்பட்டு அப்போ ராகு சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? அப்போ வந்து 12 கோடி சூரியனோட சாரத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று புத்தி எப்படி 9ஆம் இடத்துல வந்து புத்தி நடத்தாரு இப்போ பலனை பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா என்னதான் திரிகோணத்தை ராகு இருந்தால் உச்சம் பெற்றாலும் பார்த்தீங்கன்னாக்கா வாகன சாரம் 12 கோடி சாரம், ஆனால் திசையை பார்த்தீங்கன்னா 3 கோடி 8 கோடி சாரம் செவ்வாய் ராகு புத்தி. அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூரத்து பயணம், தூரத்து விரயம், தூரத்து செலவு, அதே மாதிரி தூரத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது ஊர் விட்டு ஊர் ட்ராவலுங்க. ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ட்ராவலு அதாவது பெரிய முதலீடு போட்ட தொழில் ஸ்தாபனம். அப்போ ஊருக்குள்ளே பெரிய ஒரு முதலாளிங்க, அதாவது அது பெரிய முதலாளிங்களாக இருக்கிறவங்ககிட்ட பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி ஊருக்குள்ள பெரிய மனுஷன் காரியகர்த்தா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட உயர்ந்த தரத்துக்கிட்ட நாம் வந்து ஒரு அமைப்பு வச்சு அவங்க கூட பயணித்து அவங்க லாபத்தை நம்ம பெறக்கூடிய நம்ம முயற்சி நம்ம ஈடுபடுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அது அரசு சம்மந்தப்பட்ட அரசியல் சம்மந்தப்பட்ட தொடர்புல நம்ம பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய ஆளுங்களாக தான் இதில் இந்த காலகட்டங்களில் இந்த ராகு புத்தியில் இந்த மாதிரி சாரத்துன்னு பயணிக்கும் போது நீங்கள் பயணிக்கக்கூடிய கட்டாயம் ஏற்படும். அப்போ ஊர் விட்டு ஊர் ட்ராவலு நம்மளோட முயற்சிகளை பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நம்ம அடுத்தது கட்டத்துக்கு போகிறது, நம்ம முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரி காலகட்டம் நம்ம நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர் ட்ராவல் பண்ணி இருப்பிடத்தை விட்டு நான் நவந்தோம்னா தாங்க அந்த காரியம் செயல்பாடுகள் வரும். இந்த செயல்பாடு பார்த்தீங்கன்னா இத்தனையும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது குறைஞ்சபட்சம் நம்ம இதில் என்ன கொடுக்குனாக்கா நம்ம தந்தையாருக்கு தேவையில்ல செலவினத்தை கொடுக்குங்க, இல்லை தேவையில்ல பயணத்தை கொடுக்கும். ஒரு ஆன்மீக பயணத்தை கொடுத்து வெளியே அனுப்பிடுறோம். இந்த மாதிரி பயணத்தை கொடுத்து இந்த மாதிரி போவோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் இது மூலியம் வருமானம் சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டிங்கனாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அது குடும்பத்துக்கு உண்டான வருமானம் ஏதோ வந்துகிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு கவனம் தேவைங்க, ஒரு வேகத்தை காட்டக்கூடாது. அப்போ எங்கே போனாலும் சரி நம்ம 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 இருப்பிடத்து மேலே ஒரு கவனம் வேணும். ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நீ அடுத்து அங்கே சார் என்ன சார் இருக்குது ரோகிணி சாரத்தில் உங்களுடைய புத்தின ராகு பண்ணுறது என்ன பலன் போய் பார்ப்போம். ஓகேங்களா? இது 9 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 11 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 9 சம்மந்தப்பட்டு 11 சம்மந்தப்பட்டு அப்போ ராகு அங்கே சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இது 3 கோடி 8 கோடி திசையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்கனாக்கா நம்மளுக்கு அதான் நம்ம தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அவருக்கு அவ பேர் அவமானங்கள் வரும். ஓகேங்களா? அப்போ வந்து அந்த மாதிரி காலகட்டங்களில் அப்போ அதாவது ஏதோ ஒரு புள்ளி வச்சுருவாங்க. பெண்கள் மூலியமாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் புள்ளி வைக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். ஓகேங்களா? அப்படி அந்த மாதிரி காலகட்டங்கள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ஷேர் மார்க்கெட்டு, அதாவது பார்த்தா அடுத்த முதல்ல நம்ம லாபம் பார்க்குறது. ஓகேங்களா? அப்போ அடுத்த முதல்ல நம்ம லாபம் பார்க்குறது, அதே மாதிரி போய் நண்பர் மூலியமாக நம்ம அனுகூலம் படுறது, நம்ம மூத்த சகோதர சகோதரி அனுகூலம் படுறது, நம்ம எண்ணங்கள் நிறைவேற்றிக்கிறது, ஒன்றுக்கு டபுளாக நம்ம ஆசைப்பட்டு அதை அதுக்குண்டான செயல்பாடு, அதுக்குண்டான வீரியம், அதுக்குண்டான நம்ம ஒரு வேலைப்பாடு பார்க்குறது, அதுக்குண்டான பேச்சு செயல்பாடு பண்ணுறது, இது எல்லாம் அது விட்டு இடம் விட்டு இடம் மாறுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, இதுக்காக அலையிறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு மந்திரம் கற்றுக்கிறேன், ஒரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்னி சூனியம் ஏவல், அதுக்குண்டான ஒரு ஆராய்ச்சி, அது உண்டான பயணம், தூரத்து பயணம், இது எல்லாம் வந்து மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப உச்சமாக நல்லா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா போகுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு இரண்டாம் தரமாக ஒரு தொடர்பு ஏற்படும். அந்த தொடர்பில் நம்ம வந்து பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். அடுத்தவங்க முதல் நம்ம ஜாயிண்டாக ஒரு தொழில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா லாபம் பெறும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதில் பார்த்து உஷார் சூதனம் நிதானம் தேவை. சரி, நான் எவ்வளோ சொல்லிட்டு போனாங்க. அடுத்த சாரம் அங்கே என்ன பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து மிருகசீர சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ தான் 3 கோடி 8 கோடி இந்த ஒரு தசா நாதனுடைய சாரம். ஓகேங்களா? அப்போ 9 சம்மந்தப்படுது. அப்போ 3 8 சம்மந்தப்பட்டு மேலே ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக ராகு வந்து உச்சமாக இருக்காரு இல்லைங்களா? அப்போ 3 8 அந்த தசாபதி நாதனுடைய அமைப்பிலே போகிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த விபத்துக்கள் நடக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரி, இந்த 9 தான் ராகு இருக்காரு, அவர் திரிகோணம் தான் இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த 3 கோடி 8 கோடியும் அப்போ தான் என்னென்ன அமைப்பு இருக்கிறாருன்னு சுயசாதனை பார்த்தா தெரியும். ஓகேங்களா? பொதுப்படையாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது கண்டிப்பாக ஒரு தீ விபத்து, ஒரு மின்சாரம் சம்மந்தப்பட்டதெல்லாம் நம்மளும் உஷாராக இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இன்சிடென்ட் வரும். ஓகேங்களா? அப்போ நம்ம யார்கிட்ட நம்ம வந்து தொடர்பு கொண்டு யார்கிட்ட பொறுப்பு கொடுத்து யார்கிட்ட நம்ம உள்வாங்கி பார்க்குறோமோ அவங்களுக்கு சின்ன சின்ன இக்குகள், சின்ன சின்ன பிரச்சனை வருங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறுதல் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி சாதத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாத்துலேயும் கொஞ்சம் உஷாராக சூதனமாக நிதானமாக பயணிக்கணுங்க. ஓகேங்களா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா போக்குவரத்தில் ஊர் டு ஊர் ட்ராவல் பண்ணுறதுல இடம் விட்டு இடம் மாறுறதுல நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அப்போ கோர்ட்டு விஷயம் இந்த மாதிரி விஷயம்லாம் அதில் இருக்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த மாதிரி பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக நம்ம செயல்பாடு இருக்கணுங்க. ஓகேங்களா? நீ எவ்வளோ சொல்லிட்டு போனால் பயணிச்சு சிறப்புடன் வாழ்.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க.
நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.